வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் MYV3ADS பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே MYV3ADS உடைய கொண்டாட்டம் ஆரம்பம் அப்படிங்கிறத தான் சொல்லணும். திருவிழா போல் தினசரி ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஹப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்கல்ல, அதனுடைய அட்ரஸ் வந்து வேணும், நாங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாளைய தினம் 29/4/2024 திங்கக்கிழமை காலையில் 10 மணிக்கு மதுரையில் புதிய ஹப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதனுடைய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 154/381 எம்ஜிஆர் நகர், தனக்கன்குளம், மதுரை. பின்கோடு வந்து பார்த்திங்கன்னா 625006. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா ஸோ ரொம்பவுமே சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அங்கே உங்களுக்கு தேவையான அப்டேட்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்க அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம நிறுவனம் எந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வெளியூரில் இருந்தும் நிறைய நபர்கள் வந்துட்டு நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து போய் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் எல்லாருமே கலந்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு செயல்படுது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். நம்ம சேனலில் ஒரு சில கமெண்ட் பண்ணுறவங்க வந்துட்டு நான் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பட் ஒரு சிலர் முட்டாள்தனமான கமெண்ட்கள்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படி போகிறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் எதுக்காக செய்கிறாங்க, நமக்கு பே அவுட்டு போடணும் 3 மாதத்துக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ கம்பெனி வந்துட்டு பேமெண்ட் போடுறதுக்கு பணம் இல்லாமல் போடாமல் கிடையாது. ஸோ அதுக்கான ரீசன் என்னங்கிறத எம்டி சாரே தெளிவாக விளக்கம் வந்து கொடுத்துட்டாரு. ஜூன் 4க்கு மேலே எல்லாருக்கும் பேமெண்ட் வரதான் போகுது. இந்த வேலைகள் எதுக்காகனா, அந்த ஜூன் வரைக்கும் வந்துட்டு நம்ம கம்பெனி வந்துட்டு எல்லா வளர்ச்சிகளும் எல்லா விஷயங்களும் வந்து செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னா ஜூனுக்கு மேலே அதிகப்படியான வளர்ச்சியை வந்து நம்ம நிறுவனத்தை கொண்டு போக போகிறாங்க. ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க. அதை எல்லாமே வந்து நம்ம ஸ்டோர்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஹப் ஓப்பன் பண்ணுறது. அதை புரிஞ்சிக்காத ஒரு சிலர் தான் இந்த மாதிரியான கமெண்ட்டை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தான் சொன்னாலும் புரியாது. ஒரு சிலர்லாம் வந்துட்டு உங்கள் கம்பெனியை வந்துட்டு பேமெண்ட் போட சொல்லுங்கங்கிறீங்க. ஸோ இது என்னுடைய கம்பெனி கிடையாது. அதுவும் வந்து முட்டாள்தனமான ஒரு கமெண்ட்டாக இருக்குது. எனக்கு அதை படிக்கும்போது சிரிப்பு தான் வருது. நானும் ஒரு யூசர், நமக்கு ஒரு அப்டேட் கிடைக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய நபர்கள் வந்து சந்தேகம் கேட்குறீங்க. அதனால தான் அத்தனை பேருக்கும் வந்து பதில் தர மாதிரி நம்ம ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா ஒருத்தருக்கு பதில் சொல்லிட முடியும். கிட்டத்தட்ட 20 பேர் 30 பேர் வந்துட்டு ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயம். அதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறதே. அதை ஒரு சிலர் புரிஞ்சிக்காமல் வந்துட்டு ஏனோ தானோன்னு கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பண்ணிட்டு போட்டோம், தேவையே கிடையாது நமக்கு. நம்ம நிறுவனம் நம்பிக்கையோடு வந்து நம்ம காத்து இருக்கிறோம். ஸோ ஜூன் மாதத்துக்கு மேலே வந்துட்டு அவங்க பேசுகிறவங்க எல்லாருமே வாயை பொத்திட்டு கம்முன்னு இருப்பாங்க. பேமெண்ட் வாங்கினதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் வந்து பேசும். ஸோ அப்போது அது வரைக்கும் நம்ம பொறுமை காக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.